எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மேஷம்ல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது சுப நிகழ்ச்சிகளுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகளில் எந்த விஷயங்களை சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம். இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது இந்த மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒருவேளை நீங்கள் மேஷமில் பிறந்திருந்து செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாக பிறந்துடும். உங்களோட ஜாதகம்லேயும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். மேஷம்னு சொல்கிறோம்னாலே அதிகமாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் திருமணங்கள் தான் முடிஞ்சிருக்கும். இந்த திருமணமானவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு அதிகமாக காதல் திருமணங்கள் அப்படின்ற மாதிரி தான் நடந்திருக்கும். இந்த மாதம் அப்படின்றது உங்களோட ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சு, அதே மாதிரி உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதுக்கடுத்து சொல்லணும் அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் சில பேருக்கு ஏற்படுத்தும். அது உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி சில பேர் ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய பழைய வண்டியை விற்றுட்டு செகண்ட் ஹேண்ட்லேயே ஒரு நல்ல வண்டி வாகனமாக வாங்குவீங்க. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
மாணவ மாணவிகளுக்கு சொல்லணும் அப்படின்னா முதல் பாதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து நல்லபடியாகவே இருக்கும். உங்களோட அந்த படிப்பு சம்மந்தமான ஆசைகள் எல்லாம் வந்து அது எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் பாதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த படிப்பு சார்ந்த விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி, படித்ததெல்லாம் மறந்து போயிடுறது. அதே மாதிரி வந்து படிக்கலான்னு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, வேறு ஏதாவது வேலைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடைகள் அப்படின்றது அந்த மாதத்தோட இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான தடைகள் அப்படின்றது ஏற்படும். அதனால் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய அளவில் சொல்லிட முடியாது. ஏன்னா கொஞ்சம் தடைகளை தான் வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். முதல்ல அந்த 2 வாரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பில் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து உங்களுக்கு தான் வேலைகள் அதிகமாக சொல்லுவாங்க. அலைச்சல்கள் இந்த வேலை சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு ஃபஸ்ட்டு 2 வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலம் அப்படின்றது ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலத்துலேயும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பரவாயில்ல, புரியுதுங்களா? ஏன்னா செலவுகளை தான் வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தும் இந்த மாதத்தில். சில பேருக்கு சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விரைய செலவுகள், எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல, சரிங்களா? ஒன்றும் பெருசாக பிரச்சனைகள் இருக்க மாதிரி அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மாதத்தோட இரண்டாம் பாதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இப்போ நீங்கள் மேஷமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் திருமணம்லாம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த திருமண தேதி அப்படின்றது முதல் 2 வாரத்துக்கு அடுத்து வரும்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய அந்த கணவனோ இல்லை மனைவியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதம் அப்படின்றது எதுக்காக உங்களுக்கு அந்த முதல் பாதி இரண்டாம் பாதி அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செப்டம்பர் மாத கிரக நிலைகள்லாம் அப்படி தான் இருக்குது. கோல்சாரத்தில் எல்லாருக்குமே வந்து முதல் பாதி ஒரு பலன், அடுத்த பாதி ஒரு பலன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது எதில் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடமாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அந்த விஷயங்களாக இருக்கட்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் போகிறது, இல்லைன்னா அங்கேருந்து ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட நண்பர் ஒருத்தர் இருக்கார் வெளிநாட்டில், அவர்கிட்ட நீங்கள் ஒரு வேலை வாய்ப்போ இல்லை கடனாக பணமோ கேட்டிருக்கீங்க அப்படின்னா, அதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும் உங்களுக்கு. அந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமாக இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா ஆன்மீகம் சைடில் சொல்லலாம். அதாவது உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது. சில பேர்லாம் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும் போயிட்டு வரணும்னே நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அப்படின்றது சாதகமாக அமையும். நீங்கள் விரும்புகிற மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடந்த மாதங்களை விட இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும், மோசமாலாம் அமையாது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையில் பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பண விஷயங்கள் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா அந்த தொழில் சார்ந்து ஏதாவது முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா யோசனை பண்ணி முடிவு எடுத்துக்கோங்க, அதான் வந்து பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த செப்டம்பர் மாதத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த முதல் 2 வாரத்துக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் தொந்தரவுகள், ஏன்னா ஏதாவது எமர்ஜென்சி செலவு வரும், அதுக்காக கடன் வாங்குகிற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது இரண்டாம் வாரத்துக்கு அப்புறமா இருக்கத்தான் செய்யும். பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இல்லை. சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். இல்லைன்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர அதிகமாக கொண்டு போகாது. மொத்தத்தில் இந்த வாரம் அப்படின்னு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப மோசமான மாதம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.